இந்த ராகி பால் பவுடர் வச்சு கூழ் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ராகி பால் பவுடர் பார்த்திங்கன்னா ஆறு மாத குழந்தையிலேருந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம சாலிட் ஃபுட் ஆரம்பிப்போம்ல, அவங்களுக்கு இந்த ராகி பாலில் கூழ் காய்ச்சி கொடுப்பாங்க. அதை வந்து நான் பவுடராக செஞ்சுருக்கிறேன். அந்த பவுடரில் நம்ம இப்போ கூழ் காய்ச்ச அந்த பவுடரில் இப்போ நம்ம
என்ன பண்ண?
அந்த பவுடரில் இப்போ நம்ம கூழ் காய்ச்ச போகிறோம். இது ஜிப்லாக் கவர் தான். நம்ம அப்படியே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வந்து பார்க்குற எட்டி பார்க்குறது பாருங்க. இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன் ராகி பால் பவுடர். எடுத்துட்டு தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி. யாருக்கு மம்மு இது? அப்படி சாப்பிடு மம்மு. நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் கலந்துக்கோங்க. மிச்சம் இருக்க தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நம்ம கூழ் காய்ச்சலாம். கட்டி விழாமல் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதில் நீங்கள் வந்து சுகர் சேர்க்கக்கூடாது, உப்பு சேர்க்கக்கூடாது, பசும்பால் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே கொடுத்துருக்க மாட்டோம். அதை தாய்ப்பால் மட்டும்தான் நம்ம கொடுத்துருப்போம். அப்படி இருக்கும் போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற அந்த சாலிட் ஃபுட்டில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. தாத்தா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பால்லாம் கொடுக்க ஆரம்பிப்பீங்களா? அப்போ இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் சேர்த்துக்கலாம். போச்சு, கழுத்தை போட்டு நெரிக்கிறான்டா. ஐயோ, ம் ஏய்,
விடு.
அவன் கை மாட்டிக்கிச்சு. ஓ, யாரு? தாத்தா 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 தாத்தா. அங்க உட்காருன்னு சொன்னாலும் உட்கார மாட்டேங்கிறான். கீழே இறக்கி விட்டா ஒரே அழுக அழுகிறது. சரி வா, கீழே இறக்கி விட்டா அம்மாட்ட போறியா? நீனு அம்மாட்ட போறியா? வா, அம்மாட்ட விட்டுட்டு வரேன். நல்லா இந்த மாதிரி திக்காக வருது பார்த்தீங்களா? ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுக்கே நமக்கே பார்த்தீங்கன்னா ராகி வந்து நல்லா அயன் கண்டென்ட்டு கால்சியம்னு சொல்லி சொல்கிறாங்களே, டெய்லியுமே வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்க சொல்லி சொல்கிறாங்கல்ல. குழந்தைங்களுக்கு வந்து இந்த ராகி கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ தெரியாது அதோட ரிசல்ட்டு. அவங்க வயசாகும் போது அவங்களுக்கு வந்து நல்ல போன்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி கூழ் மாதிரி காய்ச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ராகி கூழ் ரெடி. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்துக்க வேண்டியதான். ராகி பால் பவுடர் நம்ம Hema's Kitchen Foods இருக்குது. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.